மூணு கலரில் இருந்தால் எந்த வெங்காயம் எடுத்து குழம்பு வைக்கிறது சொல்லுங்கள்? லவ் கதை. லவ்னா காதல், லவ் அன்பும் லவ்வும் தானே சொல்லுவாங்க. அது
கதை இப்படி போகுதா?
சிம்பிளாக செய்கிற அம்மாவோட கைப்பக்குவத்தில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரியும். Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிம்பிளாக ஒரு paruppu sambar, கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க, இல்லை paruppu sambar என்னவாங்க, இல்லை பருப்பு ரசம் என்னவாங்க, இல்லை வெறும் சாம்பார் என்னவாங்க. அந்த ஒரு குழம்புக்கு எத்தனை பேர் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அது கொஞ்சம் செஞ்சுக்கலாம். அது செய்கிறேன்னா அது செய்கிறது காட்ட மாட்டேன். நான் செஞ்சு சிம்பிளாக ஒரு 2 செகண்ட் எப்படி எப்படின்றதுக்குள்ளே அது செஞ்சு அந்த ஃபுட்டேஜ் மட்டும் காட்டுவேன். க்ளீனாக சொல்ல மாட்டேன் எப்படி செய்யறது அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்கும் அது செய்ய தெரியும். அதை போட்டால் ஏன்டா இது எனக்கு செய்ய தெரியாதா, இது ஒரு வேலையாக எடுத்து செய்கிற, இது ஒரு வேலையாக எடுத்து வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு மெசேஞ்சரில் வந்து திட்டுறாங்க. அதால் அது வேணாம். இருந்தாலும் அந்த paruppu sambar இல்லை பருப்பு ரசம், அதில் ஒரு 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 விதமான அன்பு ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். குழம்பு செஞ்சுட்டு நீங்கள் வேலையும் ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி காலையில் வெங்காயம் இல்லைன்னு வெங்காயம் வாங்க போனேன். இந்தமாரி வெங்காயம் 3 கலரில் இருந்தால் எந்த வெங்காயம் எடுத்து குழம்பு வைக்கிறது சொல்லுங்கள்? நம்ம ஊரில் இந்த கஷ்டம்லாம் இல்லை, ஒரே வெங்காயம் தான். ஆனால் இங்கே பல வெங்காயம் இருக்குது. பார்க்கலாம், குழம்பு செஞ்சுட்டு வரேன். அந்த பருப்பு சாம்பாரில் ஒரு கதை இருக்குதுன்னு சொன்னாங்களே, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லவ் கதை. லவ்னா காதல், லவ் அன்பும் லவ்வும் தானே சொல்லுவாங்க. அது ஒரு விதமான அன்பு. என்னென்னா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம வீட்டில் ஃபோன் இருக்காது, அப்பா வெளியே வேலைக்கு போயிருப்பார். அந்த டைமில் நம்ம பசிக்குதுன்னு போவோம். நம்ம வீட்டில் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தா இந்த ரேஷனு கடை பருப்பு, ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம் தான் இருக்கும். அதை என்ன பண்ணாங்க அம்மா, சரி புள்ள பசிக்குதேன்றது அந்த பருப்பு வேக வைப்பாங்க. வேக வச்சு வெந்துன்னு இருக்கும்போதே ஒரு கொஞ்சம் அள்ளி கொடுத்துடுவாங்க. இந்த அது சாப்பிடணும் உக்காந்து இருங்க, அதுக்குள்ளே நான் குழம்பு வச்சுறேன் அப்படின்ட்டு நம்ம அது ஒன்று ஒன்றா சாப்பிடணும் உக்காந்து இருப்போம். அந்த வெந்த பருப்பை அதுக்குள்ளே அம்மா குழம்பு கீழே இறக்கி வச்சுருவாங்க. அந்த டைமில் அப்பா வருவார், கறி வாங்கின்னு வந்துடுவார், ஒரு பச்சை கறி. அது எந்த கறியாகனா இருக்கட்டும். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, ஐயோ குழம்பு வச்சுட்டேன்னு அம்மா ஃபீல் பண்ண மாட்டாங்க. அப்படியே வாங்கின்னு அந்த கறியை ரவை எண்ணெய் அப்படியே கடுகு இந்த கறியை போட்டு ரவை மிளகாத்தூள் போட்டு அப்படியே பெரட்டி வைப்பாங்க. தட்டில் கொஞ்சம் சாதம் போட்டு கொஞ்சம் அந்த paruppu sambar, கொஞ்சம் அந்த வறுத்த கறி இல்லை பெரட்டின கறி, இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சாப்பிடும் போது ஒரு விதமான அன்பு, லவ்வு, அது ஒரு விதமான ருசி. நம்ம எவ்வளோ தான் கோடி கோடியாக சம்பாதிச்சு எவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் அந்த சிம்பிளாக செய்கிற அம்மாவோட கைப்பக்குவத்தில் அந்த paruppu sambar, அந்த சிம்பிளாக செய்கிற அந்த கறி வரவே வராது. அதெல்லாம் அந்த ருசியில் அனுபவிச்சு எங்களுக்கு தான் தெரியும். இப்போ அந்த ருசி ஃபீல் பண்ணுற எங்களுக்கு தான் தெரியும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அப்படி நீங்கள் யாராவது அந்த மாரி ஒரு சாப்பாடை மிஸ் பண்ணியிருந்தா இல்லை சாப்பிட்ருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் மட்டும் வாயை வச்சுன்னு கம்முன்னு இல்லாமல் யார் அம்மா சாப்பாடுலாம் மிஸ் பண்ணுறேங்க, அந்த சாப்பாட்டில் ஒரு லவ் இருக்கும், ஒரு அன்பு இருக்கும், ஒரு பாசம் இருக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன். ஆனால் பின் விளைவுகள் நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது. பின் விளைவுனா என்னன்னு பார்க்குறீங்களா? பாருங்க தெரியும்.
கதையை முடிச்சிருவா போல இருக்கு.
இதுதான் அந்த விளைவுகள். அதெல்லாம் பரவாயில்ல, இன்னொரு நாள் மனைவி சாப்பாடு பெஸ்ட்டுன்னு அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம், ஈக்குவல் ஆகிடும். இந்த புழுதி காற்று எதுக்கு தான் இப்படி அடிச்சுன்னு இருக்குன்னு தெரில. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி அடிச்சிச்சு, இப்போ வெளுத்து வாங்குது. அந்த கடையில் மாதுளை பழம், அப்புறம் இன்னும் தானே சொன்னாங்க, இன்னொரு ஐட்டமும் அந்த கடையில் இல்லை, அதெல்லாம் வேறு கடைக்கு வந்திருக்கேன் வாங்கின்னு போகிறதுக்கு. பொருள் எல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுட்டேன். மாதுளை பழம் கூட தேடி கண்டுபிடிச்சி வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா நாளைக்கு காலையில் ஸ்கூல் இருக்குது, பசங்க அதெல்லாம் மாதுளை பழம்லாம் எடுத்துன்னு போவோம் சாப்பிட. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சிடுச்சு. எப்படி வேர்த்து ஊற்றுது பாருங்கள். Okay, thank you.